நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த open well submersible pump unboxing பண்ணி எப்படி அதை இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பம்ப் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கிணறு அல்லது சம்பு இருக்குன்னா அந்த சம்பில் வைக்கக்கூடிய ஒரு நீர் மூழ்கி மோட்டார். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய பம்ப் இருக்குது. நம்ம சேனலில் ஏற்கனவே மாடி தோட்டத்துக்கு மோனோ பிளாக் பம்ப் பயன்படுத்தியிருக்கோம். அதே மாதிரி மீன் தொட்டிக்கு solar pump பயன்படுத்தியிருக்கோம். வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர்லேருந்து தண்ணி எடுக்கிறதுக்கு போரில் யூஸ் பண்ணக்கூடிய submersible pump பயன்படுத்திருக்கோம். இது எல்லாமே வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சம்பில் இருந்து மாடியில் இருக்கக்கூடிய ஃபிஷ் டேங்குக்கு தண்ணி ஏற்றுறதுக்காக இந்த submersible pump இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி அந்த சம்பில் இந்த submersible pump தான் இருந்தது. இந்த submersible pump பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வாங்கினது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ராப்ளம் ஆயிருச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக ரஸ்ட் ஆகிட்டு உள்ளார பேரிங் எல்லாம் போயிட்டு காயில் போயிருச்சு. சரி, இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காயிலெலாம் ரீஒர்க் பண்ணிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாதுனால புதுசாக பம்ப் வாங்கி இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அப்படியே நம்ம இன்ஸ்டால் பண்ணும்போது அதை ஒரு வீடியோ பதிவு பண்ணால் நம்ம நண்பர்கள் நிறைய பேருக்கு பயன்படுமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். இப்போது இந்த submersible pump நம்ம இன்ஸ்டால் பண்ணுறதை பற்றி வீடியோ பதிவு பண்ணுறது எதுக்காக அப்படின்னா, கண்டிப்பாக நீங்களே இதை இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்றதுக்காகலாம் கிடையாது. உங்களுக்கு இந்த மின்சாரத்தை பற்றின நாலேஜ் இருந்ததுன்னா நீங்கள் இதை இன்ஸ்டால் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ப்ளம்பரை கூப்பிட்டு இன்ஸ்டால் பண்ணும்போது அவங்க இந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். அதுக்காக தான் முக்கியமாக இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். சரி வாங்க, இப்போ போய் இந்த பாக்ஸை அன்பாக்சிங் பண்ணி இதுக்குள்ளே என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்றத பார்த்துலாம். அதுக்கப்புறம் இதை ஃபுல்லாகவே இன்ஸ்டால் பண்ணி டெமோ காமிச்சிடுறேன். இதில் இருக்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு பொருட்கள் தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பம்பு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்ட் பைப்பு, இன்னொன்று வந்து ஸ்டார்டர். இப்போது இந்த பம்பில் முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Before installation, the motor must be filled with clean water and read the installation instruction. So இதை வந்து முதல்ல நீங்கள் படித்து பார்த்துட்டு அப்புறம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்றதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. முதல்ல நீங்கள் ஒரு பம்ப் இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இதை படித்து பார்த்துட்டு அப்புறம் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் டம்மி கொடுத்துருக்காங்க. அந்த டம்மியை ரிமூவ் பண்ணி தான் நம்ம பைப் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. ஆனால் கீழே வந்து 1.25 இன்ச் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. ஹாஃப் ஹெச் மோட்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்புட்டும் 1 இன்ச்சில் இருக்கும், அவுட்புட்டும் 1 இன்ச்சில் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்புட் 1.25 இருக்குது, அவுட்புட் 1 இன்ச் இருக்குது. ஆனால் பாருங்கள், கம்பெனிலேருந்து வரும்போதே தெரியாமல் அவங்க வந்து 1 இன்ச் பெண்டு கொடுத்துருக்காங்க. இது இதுக்கு செட் ஆகாது. நான் போயிட்டு கடையில் மாற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் அதை கனெக்ட் பண்ணணும். இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தூசி எதுவும் போகாமல் இருக்கிறதுக்காக உள்ளார ரப்பர் இருக்கு பாருங்க. இந்த ஃப்ளான்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃப்ளான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வரும்போது கட் பண்ணாமல் இந்த மாதிரி சீல்டாக இருக்கும். இதை நம்ம தான் கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணி எடுத்தால் இந்த மாதிரி ஒரு ரப்பர் வாசர் மாதிரி வந்துடும். அதை வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருந்த இந்த ரப்பரை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்காக இதெல்லாம் கழட்டிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் இந்த நைஃப் விட்டு கட் பண்ணாலே போதும். இப்போ நம்ம இதில் வந்து வாட்டர் ஃபில் பண்ணணும். வாட்டர் ஃபில் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம இதில் தண்ணி ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணுற தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் வாட்டர் ஃபில் பண்ணக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் பியூரிஃபை பண்ண வாட்டராக பயன்படுத்துங்க.
இதை ரெண்டு ஸ்க்ரூ எது கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன்றுத்தில் தண்ணி ஊற்றும் போது சின்ன ஓட்டையாக இருக்கிறதால தண்ணி உள்ளார போகும், பபுள் பபுளாக வரும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஓட்டை கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ரெண்டு ஸ்க்ரூவையும் தனியாக கழட்டி எடுத்துகிட்டு உள்ளே தண்ணி ஃபில் பண்ண ஆரம்பிக்கணும். ஒன்றுத்தில் ஃபில் பண்ணும்போது இன்னொன்றுத்தில் தானாக வெளியே வர ஆரம்பிக்கும். இப்போ நான் 2 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் எவ்வளோ பிடிக்குது அப்படின்னு பார்க்கலாம். புனல் கூட வைக்க முடியல, ரொம்ப சின்னதாக இருக்குது. கொடுத்தது கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்கலாம். இப்போ நான் தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓட்டையில் வெளியே வந்துருச்சு. இதுதான் ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு. கிட்டத்தட்ட 2 லிட்டர் can 1.75 litre அளவுக்கு தண்ணி பிடிச்சிருக்கு. அதில் கொஞ்சம் வெளியே போயிருந்தாலும் எப்படியும் 1.5 லிட்டருக்கு மேலே தண்ணி பிடிச்சிருக்கோம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் நீங்கள் டேரெக்டாக மோட்டர் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா காயில் போயிடும். அதனால் பார்த்துக்குங்க. தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டு லைட்டாக குலுக்கி விட்டுட்டு இன்னும் ஏதாவது தண்ணி பிடிக்குதா அப்படின்னு பாருங்கள். பிடிச்சதுன்னா தேவைப்பட்டால் டாப்அப் பண்ணிங்க. அப்படி இல்லைன்னா அந்த நட்டு போட்டு டைட் பண்ணிடலாம். இப்போது பம்பை குலுக்கி விட்டு மறுபடியும் ஒரு தடவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி பார்க்குறேன் உள்ளே போதான்னு சொல்லிட்டு. ஊற்றின உடனே வெளியே வந்துடுது. ஓகே, அப்போ ஃபுல்லாக தான் இருக்குது. அந்த நட்டை போட்டு டைட் பண்ணிட வேண்டியது தான். த்ரெட்டு எதுவும் மாறிடாமல் கரெக்டாக வச்சு டைட் பண்ணுங்கள். இதில் ஒவ்வொரு பம்பில் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ ஆஃப் ஹெச்பி பம்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்லேயே வந்து கழட்டிட்டு ஊற்றுற மாதிரி இருந்தது. இது 1 ஹெச்பியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடில் தனியாக ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. பம்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிராண்டுக்கு பிராண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மாறுபடும். மேனுவல் புக் எடுத்து படிச்சிங்கன்னா அவங்களே வந்து போட்டிருப்பாங்க எங்கே தண்ணி ஊற்றணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டு ஃபுல் டைட் பண்ணிங்க. ஏன்னா தண்ணி வந்து எக்காரணத்தை கொண்டு வெளியே வந்துடக்கூடாது. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே பைப் கனெக்ட் பண்ண போகிறோம். நம்ம சம்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யூனியன் போட்டு கனெக்ட் பண்ணியிருந்தேன். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்டெம்பிளும் அதோட வந்து ஒரு யூனியன் கனெக்ட் பண்ணி இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பைரல் ஹோஸ் கனெக்ட் பண்ணியிருந்தேன். நம்ம சம்பில் கனெக்ட் பண்ணும்போது அது காமிக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெமோ காமிக்கிறதுக்காக ஜஸ்ட் ஒரு MTA எடுத்துக்கிறேன். அந்த MTA வந்து பார்த்தீங்கன்னா இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து 1 இன்ச் பைப்பை கனெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு அவுட்புட் எப்படி வருதுன்றதை காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு த்ரெட் சீல் டேப் எதுவுமே போடல. ஜஸ்ட் உங்களுக்கு ஓப்பனில் வச்சு டெமோ பண்ணுறதுக்காக இந்த மாதிரி த்ரெட் சீல் டேப் எதுவுமே போடாமல் டைட் பண்ணுறேன். இதை வந்து நம்ம சம்பில் இறக்கும்போது த்ரெட் சீல் டேப் போட்டு பக்காவாக டைட் பண்ணி கீழே இறக்கணும். ஏன்னா லீக்கேஜ் இருந்ததுன்னா உங்களுக்கு மேலே பம்பிங் பண்ணும்போது லீக்கேஜ் போக மீதி இருக்கக்கூடிய தண்ணி மட்டும் தான் வெளியே வரும். அதே மாதிரி இங்கே இன்புட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் த்ரெட் சீல் டேப்லாம் போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நார்மலாக டைட் பண்ணாலே போதுமானது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பம்பே தண்ணிக்குள்ளே இருக்கிறதால உங்களுக்கு அதில் ஏர்லாம் எதுவுமே லீக் ஆகாது, அப்படியே சக் பண்ணி எடுத்து கொடுத்துரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை சும்மா ஜஸ்ட் டைட் பண்ணாலே போதும். அடுத்ததாக ஒயரிங். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு PNRYB அப்படின்னு இருக்குது. பின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸு, என்னன்றது வந்து நியூட்ரல், இது இன்புட்டு. அடுத்த 3 ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா RYBன்றது இந்த ரெட், எல்லோ, ப்ளூ, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே RYBன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உள்ளார கனெக்ஷன் கொடுக்கணும்.
பார்த்தீங்கன்னா எங்கள் டெர்மினல் இருக்குது இல்லைங்களா, ஒவ்வொரு டெர்மினலும் நம்ம பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஒவ்வொரு டெர்மினல் நேராக ஹோல்ஸ் இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி டெர்மினல் ஸ்க்ரூ வந்து லூஸ் பண்ணிவிட்டு இந்த ஒயரை அப்படியே ஜஸ்ட்டு கனெக்ட் பண்ண வேண்டியது தான். உள்ளார இன்சர்ட் பண்ணிவிட்டு இதை டைட் பண்ணிக்கலாம். அடுத்தது ரெட்டு, எல்லோ, ப்ளூ இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்க கொடுத்துருக்க மாதிரி சீரியஸில் கனெக்ட் பண்ணணும். பிங்கிறது ஃபேஸு, என்னன்றது நியூட்ரல், இன்புட் ஒயரு. இந்த ஃபஸ்ட்டு ரெண்டும் பார்த்தீங்கன்னா இன்புட்டு. இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு வந்து ஃபேஸு, ப்ளூ வந்து நியூட்ரல். சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டும் பிளாக் இருக்கும். அது எந்த ஒயர் வருதுன்றது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து கனெக்ட் பண்ணிங்க. இந்த மோட்டருக்கு போகிற ஒயர் பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மீட்டர் லென்த் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது நம்ம இன்னும் நம்ம சம்ப் வந்து இன்னும் பெருசாக இருக்கிறதால மறுபடியும் அந்த ஒயரை வந்து ஜாயின் பண்ணோம். அப்படி ஜாயின் பண்ணும்போது நம்ம வாட்டருக்குள்ளார போகிறதால வாட்டர் செல் டேப்லாம் போட்டு தான் நம்ம கனெக்ட் பண்ணோம். அது எப்படி கனெக்ட் பண்ணுறன்றது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போதைக்கு மோட்டரை வந்து ட்ரையல் ரன் பண்ணுறதுக்காக மோட்டரில் இருக்கக்கூடிய ஒயரை அப்படியே கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி RYB இருக்கு இல்லைங்களா, இந்த RYBன்றது ரெட்டு, எல்லோ, ப்ளூ இதிலே கொடுத்துருப்பாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளார இந்த ஸ்க்ரூவை கழட்டி அதில் ஒயரை இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம டைட் பண்ணிக்க வேண்டியதான். இப்படி டைட் பண்ணும்போது இந்த ஒயர் எதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று டச் ஆகாத மாதிரி பார்த்துக்குங்க. பேனல் போர்டு கனெக்ஷன் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்டிங் கெப்பாசிட்டரும் ஒரு MCB இருக்கும், கீழே வந்து இந்த டெர்மினல்ஸ் இருக்கும் ஒயர் கனெக்ட் பண்ணுறதுக்காக. அவ்வளோதான். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு மோட்டர் எடுத்துகிட்டு போய் நம்ம இன்புட் சப்ளை கொடுத்து ட்ரையல் ரன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி ஓடுதுன்னு சொல்லிட்டு. சரி, இப்போ இந்த மோட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்புட் ஓஸு 1.25 இன்ச்சு வரணும். ஆனால் அவங்க 1 இன்ச் கொடுத்துருக்காங்க. இது செட் ஆகலை. இப்போ கடையில் போய் கேட்டால் கடையிலையும் 1.25 இன்ச்சு ஸ்டாக் இல்லை. அதனால் இந்த 1 இன்ச்சு பெண்டுக்கு பதிலாக நம்ம இப்போ 1.25 இன்ச்சில் நம்மளே ஒரு பெண்ட் ரெடி பண்ண போகிறோம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டருக்கு மேலே தண்ணி இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஃபுட்பால் வைக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு எம்டியை எடுத்துக்கிட்டேன். ஜஸ்ட் எம்டியை எடுத்து டைட் பண்ணிக்கிறேன். டைட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி இருக்கணும், அதுக்காக இந்த பெண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே இந்த வலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த வலைக்கு பதிலாக இந்த வேஸ்ட் கப்ளிங் எடுத்திருக்கேன். இந்த வேஸ்ட் கப்ளிங்கில் ஆல்ரெடி ஹோல்ஸ் இருக்குது, இருந்தாலும் இந்த ஹோல்ஸ் பத்தாதுன்றால இதில் இன்னும் கொஞ்சம் சைட்லேயும் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இப்போது இதை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த ஹைட்டில் இருக்க வேண்டியது, இதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் வந்து அந்த ஹைட்டு ரெடி பண்ணிட்டோம். இதுவே போதும் இப்போதைக்கு டெம்பரரியாக. இப்போதைக்கு இந்த 1 இன்ச் பெண்டு தேவையில்லை, 1.25 இன்ச் பெண்டு நமக்கு ஸ்பேர் கிடச்சதுக்கப்புறம் இதை எடுத்து அதை மாட்டிக்கலாம். இப்போ நம்ம இந்த மோட்டரை இந்த ஃபிஷ் டேங்கில் தான் வச்சு நம்ம ட்ரையல் ரன் பண்ண போகிறோம். நம்ம இங்கேருந்து போகிற தண்ணி அப்படியே இந்த தொட்டிலே விழுற மாதிரி ஒரு பெண்ட் ரெடி பண்ணியிருக்கேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பம்பில் அவுட்புட்டில் கனெக்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே கீழே இறக்க போகிறேன். இப்போ என்ன ஆகும்னா மோட்டர் ரன் ஆகும்போது உங்களுக்கு தொட்டிலேருந்து வர தண்ணி அப்படியே இதுக்குள்ளாரியே விழும். ஓகே, பம்ப் உள்ளார வச்சாச்சு. இப்போ இந்த மோட்டர் ஆன் பண்ண போகிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இப்போ மோட்டர் ரன் ஆகிட்டு இருக்கு. அப்படியே ட்ரையல் ஓடட்டும். ஒரு half an hour 1 hour இந்த மாதிரி ஒரு தொட்டியில் வச்சு ட்ரையல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்து நீங்கள் சம்பில் ஃபிட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு half an hour 1 hour ஓடனதுக்கப்புறம் இந்த ஒயர் ஏதாவது ஹீட் ஆகுதா, ஏதாச்சும் மெல்ட் ஆகுதான்றதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் சம்பில் இறக்கலாம். நான் உங்களுக்கு ட்ரையல் பண்ணி காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பேனல் போர்டெல்லாம் பக்கத்துலேயே வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் ரன் பண்ணும்போது இந்த மாதிரி பக்கத்தில் வச்சு ரன் பண்ணாதீங்க, சேஃப் கிடையாது. ஏன்னா தண்ணி ஏதாச்சும் பேனல் போர்டில் பட்டு அதில் ஏதாவது ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஒயர் கனெக்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மீட்டர் ஒயர் தான் கொடுத்துருக்காங்க. இந்த 1.5 மீட்டர் ஒயர் வந்து நம்ம சம்புக்கு போதாது, கிட்டத்தட்ட ஒரு 10 அடி தேவைப்படும். அதனால் ஒரு 4 மீட்டர் ஒயர் வாங்கி வந்திருக்கேன். அதை நம்ம இப்போ கனெக்ட் பண்ணிடலாம். கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த ஒயரிங் டயக்ராம் எல்லாமே டிஸ்கனெக்ட் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லென்த்தாக சீ வச்சுருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 ஒயரும் ஒரே இடத்துல ஜாயின் பண்ணக்கூடாது, தள்ளி தள்ளி ஜாயின் பண்ணணும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை லென்த்தாக கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இதுலேயும் லென்த்தாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒயர் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு ரெட்டோடையும் எல்லோ எல்லோவோடையும் ப்ளூவை ப்ளூவோடையும் கனெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த வாட்டர் டேப்பை சுற்றணும். கிட்டத்தட்ட கொஞ்சம் முன்னாடி இருந்தே நம்ம சுற்ற ஆரம்பிச்சிடணும். அதே மாதிரி இந்த வாட்டர் டேப் சுற்றும்போது இந்த மாதிரி இழுத்திங்கன்னா நல்லா சிங்க் ஆகும். அந்த மாதிரி இழுத்து சுற்றுங்க. ஏன்னா இது வந்து தண்ணிக்குள்ளே இருக்க போது, அதனால் எந்த வாட்டர் லீக்கும் ஆகாத அளவுக்கு நல்லா இழுத்து சுற்றணும். இது தண்ணிக்குள்ளே இருக்கிறதால கொஞ்சம் டேஞ்சரான விஷயம் இது. இதை செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா தெளிவாக பார்த்துட்டு செய்யுங்க. சப்போஸ் தேவைப்பட்டால் இன்னொரு ரவுண்ட் சுற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மல் இன்சுலேஷன் டேப் கூட சுற்றிக்கலாம். நான் இருந்தாலும் நான் அடிக்கடி உள்ளார போயிட்டு மோட்ரு ரன் ஆகிட்டு இருக்கும்போதே குளிப்பேன். அதனால் என்னோடய சேஃப்டிக்காக ரெண்டாவது ரவுண்டும் சுற்றிக்கிறேன். டபுள் the time சுற்றிட்டேன், இனி பிரச்சனை இல்லை. இப்போது அடுத்து எல்லோ ஒயர் அப்படியே ஃபுல் லென்த் வச்சு இது பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்து நம்ம முடிச்சு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் கனெக்ட் பண்ணும்போது சும்மா லேசாக கனெக்ட் பண்ணிங்கன்னா மறுபடியும் உருவிட்டு வந்துடும். அதனால் நம்ம இப்போது உள்ளார இறக்க போகிறோம். இறக்கும்போது டிஸ்கனெக்ட் ஆகாத அளவுக்கு பக்காவாக ஒரு முடிச்சு போட்டுக்கிறோம். பாருங்கள், முடிச்சு போட்டாச்சா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயரு கரண்டே வராது. இப்போது நல்லா முடிச்சு போட்டு இதை வந்து முறுக்கிக்க வேண்டியதுதான் மேலே.
எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிவிட்டு நல்லா கட்டிங் பிளேயர் வச்சு நல்லா முறுக்கிக்குங்க. இதில் எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா கம்பி லூஸாக இருக்கக்கூடாது, பவர் லீக் இருக்கக்கூடாது. ரொம்ப லூஸாக இருந்தாலும் என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த இடம் ஹீட் ஆகும். ஓகே, இப்போது நல்லா முறுக்கியாச்சு. இப்போ நீங்கள் கவனிச்சா தெரியும், ரெட் கார் ஒயரை இங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம், எல்லோ இங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம், ப்ளூ எடுத்து இங்கே ஜாயின் பண்ணுவோம். இப்போது இது எல்லாத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் ஒரே இடத்துல நேர்கோட்டிலே கனெக்ட் பண்ணோம்னா இன்கேஸ் ஏதாவது இந்த ஒயர் ஹீட் ஆச்சுன்னா இதுவும் இதுவும் இந்த மெல்ட் ஆகிட்டு டச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு இங்கேயும் எல்லோ இங்கேயும் ப்ளூ இங்கேயும் தள்ளி தள்ளி கனெக்ட் பண்ணுறோம். மூணு ஒயரையும் ஒன்றா வச்சு ஃபுல்லாக ஒரு ரவுண்டு சுற்றிக்க போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா எங்கே சுற்ற போகிறேன்னா இந்த பிளாக் ஒயர் இருக்கு இல்லைங்களா, இதிலேருந்து கண்டினியூ பண்ணிட்டு போகிறேன். காலி பண்ணிட்டேன். இந்த டேப்பை நான் மிச்சம் வச்சு என்ன பண்ண போகிறேன், வேஸ்ட்டாக தான் போக போகுது. அதனால் மொத்தத்தையும் நம்ம சேஃப்டிக்காக பயன்படுத்தியாச்சு. இந்த டேப்பெல்லாம் சுற்றி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கையெல்லாம் வச்சு நல்லா அழுத்துங்க. அப்போ தான் எங்கேயாச்சும் சின்ன கேப் இருந்தால் கூட அதை இந்த தார் டேப் போயிட்டு அடைச்சிக்கும். இந்த தார் டேப் தான் சுற்றியாச்சு, இனிமேல் டேப் சுற்ற தேவையில்லை, அப்படியே விட தேவையில்லை. இதுக்கு மேலே நம்ம இன்சுலேஷன் டேப் சுற்றணும். ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இறக்கும்போது இதில் கயிறு கட்டி இறக்கணும். இது ரெண்டுத்துக்குமே கயிறு கட்டி இறக்கணும். இது வந்து நம்ம வீட்டுக்கெலாம் லைன் இழுக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஒயர், பழைய ஒயர். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும்ப்பா, ஸ்ட்ராங்காக இருக்குன்றதுக்காக இதை எடுத்து கட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் நம்ம கயிறு கட்டிக்கலாம். நமக்கு பிடிச்சி தூக்குறதுக்கும் கைப்பிடி மாதிரி நல்லாயிருக்கும். இப்படி தூக்குறதுக்கு அழகாக இருக்குங்களா? ஸோ இந்த இடத்துல தான் நம்ம கயிறு கட்ட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் கிழிச்சிடாமல் இருக்கிறதுக்காக தான் சும்மா டேப் போட்டுறேன், மற்றபடி என்ன பர்பஸ்ன்னு கிடையாது. ஓகே, இப்போ நம்ம இந்த சம்புக்கு எடுத்துகிட்டு போயிடலாம்.
இந்த ஒயரில் வந்து ஒரு கயிறு கட்டியிருக்கேன். மோட்டர் இறங்கும்போது மெதுவாக இறக்குறதுக்காக. சம்பில் ஃபுல்லாக தண்ணி இருக்கு, நம்ம உள்ளார இறங்க முடியாது. சும்மா ஜஸ்ட் மேலே தான் இப்போதைக்கு இறங்கி வைக்க போகிறேன். இந்த ஓரிங் நான் ஏற்கனவே சொன்னேன், ஓரிங் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு. இப்போது இந்த ஓஸ் தான் நம்ம ஆல்ரெடி பழைய பம்புக்கு யூஸ் பண்ணிருந்த ஓஸு. இப்போ இதை எடுத்து மடக்க முடியல, அதனால் நான் வந்து மோட்டரை வந்து சாய்ச்சி இதை ஃபிட் பண்ணிக்கிறேன்.
நான் எப்பயாச்சும் இதை கலட்டி எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி யூனியன் போட்டு ஃபிட் பண்ணுறேன். நார்மலாக நீங்கள் ஃபிக்ஸ்டாக வைக்க போகிறீங்கன்னா யூனியன்லாம் தேவையில்ல, டேரெக்டாக ஓஸ் கலர் போட்டு செக் பண்ணலாம். இப்போதைக்கு பம்பை வந்து தண்ணி ஃபுல்லாக இருக்கிறதால நார்மலாக ஒரு இடத்துல விட போகிறேன். ஓகே, பம்ப் பொசிஷனில் போயிட்டு உட்காந்துருச்சு. இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம மோட்டர் ஆன் பண்ணிடலாம். மேலே இப்போது நம்ம இந்த சம்ப் மோட்டர்லேருந்து மொபைல் மூலமாக அந்த மோட்டர் ஆன் பண்ண போகிறோம். ஆன் ஆயிருச்சு.
நம்ம சம்பில் மோட்டர் ஆன் ஆயிருச்சு. இப்போ பாருங்கள், பைப்பில் தண்ணி ஊற்றிட்டுருக்கு. நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொட்டை மாடியில் மேலே இருக்கக்கூடிய மீன் தொட்டி. இப்போ இந்த சம்பில் தண்ணி தான் நமக்கு இந்த மீன் தொட்டிக்கு போயிட்டுருக்கு. இப்போது நீங்கள் பார்க்குறது நம்ம வீட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய வாட்டர் டேங்க்கு. இந்த சம்ப்லேருந்து இந்த வாட்டர் டேங்க்கும் தண்ணி அனுப்ப முடியும். நம்ம மொபைல் மூலமாகவே சொலினாய்டு பயன்படுத்தி வாட்டர் டேங்க்குக்கு போகணுமா அல்லது ஃபிஷ் டேங்க்குக்கு போகணுமான்றதை நம்ம மொபைல்லே செலக்ட் பண்ணிக்க முடியும். இப்படி நம்ம வீட்டில் இருந்தாலும் இல்லாட்டியும் நம்ம டேங்க்கில் தண்ணி இருக்கா இல்லையான்றதை சிசிடிவி மூலமாகவும் பார்க்க முடியும். அப்படி தண்ணி இல்லைன்னா நம்ம மொபைல்லேருந்தே எங்கேருந்து வேணாலும் மோட்டரை ஆன் பண்ணி ஆஃப் பண்ண முடியும். நம்ம மாடி தோட்டத்துக்கு தேவையான நீர்ப்பாசனங்களையும் ஆட்டோமேட்டிக்காக மொபைல் மூலமாக பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தோட்டத்துலேயும் நம்ம வீட்லேயும் ஆட்டோமேட்டிக்காக பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கள் எல்லாமே நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த submersible pump installation video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாருக்காச்சும் இந்த வீடியோ தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின சந்தேகங்கள், கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் பதில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.